தேர்வு செய்வேன் பிஸ்கட்டின் வடிவத்துக்காக வெள்ளை சர்க்கரை சுக்ரோஸ் மற்றும் குளுக்கோஸ் ஈஸ்ட் சோடியம் நிரவிகள் போன்றவை சேர்க்கப்படுவதால் காலப்போக்கில் எனப்படும் கெட்ட கொழுப்பாக மாறும் இது சர்க்கரை அளவை அதிகரிப்பு சர்க்கரை நோய் சார்ந்த கெட்ட கொழுப்பு சட்டை அதிகரிப்பது பண்டையப்படும் பிஸ்கட் விலை ஏய் பிஸ்கட் விலை ஏய் ASCII அடகு வர்தான் ASCII அடகு வர்தான் ஒரு கொண்டை ஒரு கொண்டை ஊது பிஸ்கட் கடை சாபிக்கா ஊது பிஸ்கட் சாபிக்கா ASCII ஏடகாதே ASCII ஏடகாதே காலை வனமாக காலை வனமாக டீ பாலுடன் டீ பாலுடன் பிஸ்கட் சாபிக்கா வராய் பிஸ்கட் சாபிக்கா வராய் சீமான கோளார்கள் சீமான கோளார்கள் உடல்கரசினைகள் உடல்கரசினைகள் ஏடட கூடும் ஏடட கூடும் நீண்ட காலமாக நீண்ட காலமாக சாதி பைகளை அடைக்கப்பட்ட சாதி பைகள் அடைக்கப்பட்ட பிஸ்கட்டை